Unauthorized layout, அனுமதியற்ற மனைப்பிரிவு. இதில் ஃபிக்சேஷன் ஒன்று சொல்கிறாங்களே, அது என்னது? ஃபிக்சேஷன்னா என்ன அப்படின்னா வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்தல். வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்தல் சார் பதிவாளர் அலுவலகத்தில், சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் உங்கள் மனைப்பிரிவுக்கு நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன் விற்கப்பட்ட மனைக்கு வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்கிறது தான் ஃபிக்சேஷனுங்கிறது. இப்போ நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் மாவட்ட அளவில் வந்து நீங்கள் உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் பெற வேண்டி வந்து நீங்கள் விண்ணப்பம் அளிச்சிட்டீங்க. அவங்க வந்து உங்களுடைய மனைப்பிரிவு ஒப்புதலை ஃபுல்லாக வந்து அந்த சரிபார்ப்பு படிவங்களை எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு சரிபார்த்து ஃபிக்சேஷனுக்கு சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்து கடிதம் மூலம் வந்து தெரிவிப்பாங்க. அந்த சார் பதிவாளர் அலுவலர் வந்து சம்ம அந்த கடிதம் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி விற்கப்பட்ட ஒரு மனையிலையாவது உங்களுடைய முழு மனைப்பிரிவு அமைந்துள்ள விஸ்தீரணமோ அதில் குறிப்பிடப்பட்டுள்ள சர்வே எண்கள் எல்லாத்தையும் காமிச்சு ஒரு மனையாவது நீங்கள் விற்றுருந்தீங்கன்னா அதுதான் ஃபிக்சேஷன், அதுதான் விலை நிர்ணயம், அதாவது வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்தல். ஸோ ஃபிக்சேஷனுங்கிறது ரொம்ப கடுமையாலாம் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே விற்ற அந்த பத்திரத்தை, விற்கப்பட்ட மனையோட ஒரு பத்திரத்தை சேர்த்து நீங்கள் அந்த விண்ணப்பத்தில் சேர்த்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபிக்சேஷன் எளிதாக வந்து சார் பதிவாளத்தில் பெறலாம். அவங்க அதை வந்து மாவட்ட சம்மந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்துக்கு அனுப்பிச்சிட்டு தொடர் நடவடிக்கையாக நீங்கள் வந்து அனுமதி பெற்றுக்கலாம்.